எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் நாம் கலங்கி போய் அமர்ந்திருப்போம், கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருப்போம். யாரும் என்னை நேசிப்பதற்கில்லை, என்னை விசாரிப்பதற்கு ஒருவரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று கலங்கி தவித்து அழுது கொண்டிருப்போம். ஆனால் தேவன் நம்மை விசாரிக்கிறவராக, நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனத்தை பாருங்கள். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பிரியமானவர்களே, ஆண்டவர் இங்க ஒரு ஐடென்டிஃபிகேஷனை வைக்கிறார். என்ன ஐடென்டிஃபிகேஷன்னா, எப்ப நீ பொல்லாத மனுஷன்பா, நீ கர்த்தரை தேடுகிறேன்னு சொன்னாலும் உன் இருதயம் திருக்குள்ளது, நீ கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி கொண்டாலும் உன் இருதயத்துல தேவ அன்பு இல்லை, உனக்குள்ள பொறாமை இருக்கு, எரிச்சல் இருக்கு, சகிப்புத்தன்மை இல்லாம இருக்கு, உண்மை இல்லாம இருக்கு, ஒழுக்கம் இல்லாம இருக்கு. இப்படி அநேக பாவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறீங்க. ஒரு தகப்பன்ட்ட தன் புள்ள வந்து, எப்பா எனக்கு மீன் வேணும்னு கேட்டா அவன் பாம்பை கொடுக்க மாட்டான். அப்பா வயிறு பசிக்கு எனக்கு கொஞ்சம் அப்பத்தை தாங்கன்னு கேட்டா கல்லை கொடுக்க மாட்டான். பொல்லாதவனாகிய நீயே உன் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது ஆண்டவர் எப்படி கம்பேர் பண்றார் பாருங்க. பரலோகத்தில் இருக்கிற தேவன் தமிழத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை கொடுப்பார். அவர் நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நாம போய் கண்ணீரோடு ஜெபிக்கிறோமா, ஆனா கர்த்தர் காணாதவரை போல இருக்கிறார். நாம போய் மன்றாடி ஜெபிக்கிறோமா, ஆனா கர்த்தரோ பதிலளிக்காதபடி முகத்தை திருப்பி கொண்டவராய் இருக்கிறாராம். இப்படித்தான் பெரும்பாலான ஜனங்கள் நினைக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன். நீங்க ஜெபிக்க போகும் பொழுது, நான் என் தேவனாகிய கர்த்தரிடத்துல போய் கேட்க போறேன், அவர் எனக்கு தருவார், இந்த முழு நிச்சயத்தோடு போய் ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிட்டத்தட்ட ஊழியத்தின் பாதையில 24 வருஷம் நான் கடந்து வாரேன். சில நாட்கள் அல்லது சில மாதங்கள் எனக்கு பத்திரிக்கை ஊழியத்துக்கு கொடுக்கறதுக்கு பணம் இருக்காது, இல்லை கிராம ஊழியத்துக்கு போறதுக்கு பணம் இருக்காது, இல்லை குடும்ப செலவுகளுக்கே சில நேரம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு மாசம் போராடி ஜெபிச்ச மாதிரி இருக்கும். ஏன் ஒரு வாசலை ஆண்டவர் திறக்கல? சில நேரம் நானே கலங்கிருவேன், கர்த்தர் நம்மளையும் வருத்தம் வனாந்தரமான பாதையில நடத்துறாங்களே அப்படின்னு. அப்பதான் டக்குன்னு ஒரு லைட் எரிஞ்ச மாதிரி, நீ விசுவாசத்தோடு இரு. அப்போ பாருங்க, உட்கார்ந்து அன்னைக்கு ஃபுல்லா என்ன பண்ணுவேன்னா ஜெபிக்க மாட்டேன். உட்கார்ந்து அப்படி கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன், அவரை துதிச்சு பாடுவேன், எனக்குள்ள விசுவாசத்தை உருவாக்குவேன். என் கர்த்தர் என்னை விசாரிக்கிறவர், என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், என் கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பார். அப்படி முழு நிச்சயமா இருதயத்துக்குள்ள விசுவாசத்தை கொண்டு வந்து நான் அவரை துதிக்கும் பொழுது அன்றைக்கு அற்புதம் நடக்கிறத பார்த்துருக்கிறேன். ஸோ ஜெபத்தின் ரகசியம் என்னன்னா, நீங்க விசுவாசத்தோட ஜெபிக்கணும், முழு நம்பிக்கையோட ஜெபிக்கணும். அப்படி ஜெபிச்சீங்கன்னா கண்டிப்பா நன்மையானதை தருவார். அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், பரலோகத்தில் இருக்கிற பிதா நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபையின் கரத்திலே எங்களை தருகிறோம். ஆண்டவரே, ஜெபிக்கிற எங்களுக்குள் சில நேரங்களில் விசுவாசம் இல்லாமல் போய்விடுகிறது. தேவனே, உமது பரிசுத்த முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். தேவனே, உமது அன்பை நீர் விளங்க பண்ணும். இப்பொழுது உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளில் யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் அடையாளங்களை காண்பிப்பீராக. அந்த பிள்ளைகளை கர்த்தர் நன்மையினால் திருப்தியாக்குவீராக. ரோசி, என் தேவன் உன்னை விசாரிக்கிறவர், நான் உன் கண்ணீரை துடைப்பேன் என்று சொல்லுகிறார். நன்றி தகப்பனே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆவியான தேவன் அச்சாரமானவர் என்று சொன்னபடி இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையிலே நீர் அடையாளங்களை கட்டளையிட்டு உங்க நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல என்ன தேவையோடு என்ன எதிர்பார்ப்போடு கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறீங்களோ அதை அவர் உங்களுக்கு தருவார். God bless you.